ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்ம் ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, கை சைடு வந்து நம்ம மேலே வந்து 10 இன்ச்சு வச்சுருந்தோம். கீழே வந்து அதிலேருந்து நம்ம ஆர்ம் ஹோல் ரவுண்டு எவ்வளோ இறக்கம் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எப்படி மெஷர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷன் என்னங்கிறதும் அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த பேக் சைடு வந்து நம்ம லென்த் வந்து 14 அல்லது 13.5 வச்சுருவோம். அதிலேருந்து அதாவது மேலே இருந்து இதுலேயும் நம்ம ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வந்து எவ்வளோ இறக்கம் வைக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரெண்டுக்குமே ஒரு கால்குலேஷன் இருக்குது. மார்பு சுற்றளவு எவ்வளோன்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த கால்குலேஷனை வந்து நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இடத்துலையோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரவுண்டு செட் ஆனால் தான் உங்களுக்கு blouse ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். இப்போ அது ஒரு வேளை நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து மேலே ஏறுனுச்சுன்னா உங்களுக்கு blouse வந்து தூக்குன மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் உங்களுக்கு லூஸ் அடிக்கும். இந்த ஷோல்டர் சைடு பேக் சைடு வந்து உங்களுக்கு லூஸ் அதிகமாக விழும். அதே மாதிரி இந்த லென்த் அதிகமாகிடுச்சுனாலும், அதாவது கை சைடு வருது பார்த்தீங்களா, இந்த லென்த் உங்களுக்கு அதிகமாகிடுச்சுனாலும் இந்த இடத்துல ஒரு மாதிரி பை மாதிரி விழும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் நம்ம எப்படி நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரெண்டுக்குமே நம்மளுக்கு மார்பு சுற்றளவு மட்டும் இருந்தால் போதும். அதாவது உங்களுக்கு blouse தைக்கிறதுக்கு எல்லா அளவும் தேவைப்படும். பட் இந்த ரெண்டு அளவும் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு மார்பு சுற்றளவு இருந்தால் போதும். அதுலேருந்து நம்ம ஒரு சில கணக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் எவ்வளோ இறக்கம் வைக்கணும், அதே மாதிரி இந்த இறக்கம் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு ப்ளவுஸோட height, 37 inch upper chest, 39 middle chest, 33 வந்து ஹிப் அளவு, ஸ்லீவ் லென்த் வந்து 7 inch, sleeve round 12, armhole round வந்து 17 இன்ச்சு. ஸோ இந்த அளவுகளுக்கு நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு வச்சு அதில் அந்த கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு எப்படி நான் வைக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லித்தரேன். அதுக்கடுத்தது ஒவ்வொரு அளவுகளுக்கும் நம்ம எந்த மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். இப்போ வந்து ப்ளவுஸோட ஹைட் நம்ம வச்சுக்கலாம் 14 இன்ச்சு. ஸோ நம்ம 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு 14.25 வச்சுக்கலாம். இந்த மாதிரி 17.25 வச்சதுக்கப்புறம் கழுத்தளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 2.75 இன்ச்சு. அடுத்து 3 இன்ச்சு ஷோல்டர். 3னா இதில் 3 வராது, 2.5 தான் வரும் ரெடி அளவு. அடுத்தது வந்து இந்த இறக்கம் நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு என்ன கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அளவு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, upper chest, middle chest, hip. இதில் வந்து அப்பர் செஸ்ட் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. எப்போவுமே மிடில் செஸ்ட் அளவு வந்து பேக் சைடுக்கு தேவையே படாது, ஃப்ரண்ட் சைடு தான் உங்களுக்கு மிடில் செஸ்ட்டு தேவைப்படும். இந்த 37 இன்ச்சில் நம்ம இதில் 37 இன்ச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு 6ஆல் இதை மைனஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. முதல்ல 1 - 6, 37ல் -6 பண்ணோன்னா 31. அதுக்கு அடுத்தது 2, 25. அதுக்கு அடுத்தது 3, 19. அடுத்து 4, 13. அடுத்தது 5, 7. அடுத்தது 6, -6, 1. இப்போ இந்த 6 இன்ச்சு நம்மளுக்கு வந்திருக்குது. மைனஸ் இதில் வந்து -1 வந்திருக்குது. இப்போ -2 வருது அப்படிங்கிற பட்சத்தில் இதில் நம்ம ஒரு 1/4 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ 6 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணுறோம், 3 இன்ச்சு நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ 2 இன்ச்சு நம்மளுக்கு கிடைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த இடம் வந்து 38 நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா 6.25 அல்லது 6 இன்ச்சு வச்சுக்கலாம். 6 அல்லது 6.25. இப்போ வந்து 37 இன்ச்சு உடம்புக்கு நம்ம 6ம் வைக்கலாம், இல்லைனா 6.25 வரைக்கும் வைக்கலாம். இப்போ நம்ம இதில் 6 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த 6.25 நம்ம எதுக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்ஹோல் ரவுண்டு பாருங்கள். இந்த ஆம்ஹோல் ரவுண்டு சின்னதாக இருந்தது அப்படின்னா, அதாவது ஒரு 8, 8.5 வரைக்கும் இருந்தது அப்படின்னா நீங்கள் 6 இன்ச்சு வச்சாலே போதும். இப்போ இது 18 இன்ச்சு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம 6 இன்ச்சு வைக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஆம்ஹோல் ரவுண்டு மட்டும் உங்களுக்கு 18 இன்ச்சு அந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் 6.25 வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவை நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 17 இன்ச்சு ஆம்ஹோல் ரவுண்டு வேணும். ஸோ 17 அப்படிங்கும்போது நம்மளுக்கு 8.5 இன்ச்சு வரும். அந்த 8.5 இன்ச்சு இதில் வர்ற மாதிரி ரவுண்ட் எடுத்தோம்னா இதுதான் நம்மளுக்கு சரியான அளவு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8.5 இன்ச்சு வர்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரவுண்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கரெக்டாக இது வந்து பேக் சைடு வந்து கரெக்டாக உட்காரும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன் அப்பர் செஸ்ட்டை நம்ம எடுத்துட்டு அதில் இருந்து 6 இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டே வாங்க. எத்தனை 6 மைனஸ் ஆகி கடைசியில் 0 வருதோ அது வரைக்கும் நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு அதில் இருந்து தான் நீங்கள் இந்த அளவை வந்து வைக்கணும். இப்போ 30 இன்ச்சு உடம்புக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு 5 இன்ச்சு தான் வரும். ஸோ 30 இன்ச்சு பாடி இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சம் போணுச்சுனாலே நம்மளுக்கு 15 இன்ச்சு தான் ஆம்ஹோல் ரவுண்டு வரும். ஸோ 15ங்கும்போது நம்மளுக்கு 7.5 தான் வைக்கணும். 5 இன்ச்சு வச்சுட்டு நீங்கள் இந்த ரவுண்டு போட்டிங்கன்னா 7.5 இன்ச்சு உங்களுக்கு கரெக்டாக உடம்பு வந்து செட் ஆகும். ஸோ அதனால் இந்த கால்குலேஷனை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதே அளவுகளில் இதே மார்பு சுற்றளவை வச்சு தான் நம்ம கைக்கும் பார்க்கணும். ஸோ அதுக்கு நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கைக்கு நம்ம இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கலாம். மடிச்சுக்கிட்டு எட்ஜில் வந்து அரை இன்ச்சு கேப்பில் 2 மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு கேப்பில் 2 மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவ் லென்த் வந்து 7 இன்ச்சு. ஸோ அந்த 7 இன்ச்சை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 7 தையல் தும்புக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 7.5 இன்ச்சு விட்டுருக்கிறேன். ஸோ அதில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட ரவுண்டு 12 இன்ச்சு, 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 6 6 12 வந்துடும். ஸோ 6 இன்ச்சு வச்சு நம்ம இப்படி மார்க் பண்ணுறோம். அடுத்து இந்த இறக்கம் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து 37 இன்ச்சு அப்படியே எடுத்துக்கோங்க. மறுபடியும் மார்பு சுற்றளவு தான் நம்ம எடுக்கணும். 37 எடுத்துட்டு 10 இன்ச்சு மைனஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 10 நம்ம மைனஸ் பண்ணோம்னா 27. அடுத்தது ரெண்டாவது 10 மைனஸ் பண்ணோம்னா 17. அடுத்து மூணாவது 10 மைனஸ் பண்ணோம்னா 7. அடுத்து வந்து இதில் 10 நம்ம மைனஸ் பண்ண முடியாது. அப்போ 10ல் பாதி எவ்வளோ? 5. இப்போ 5 நம்ம மைனஸ் பண்ணோம்னா இதில் இருந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேரும். 3.5 இன்ச்சுக்கு 5 நம்ம மைனஸ் பண்ணுறோம். 5 மைனஸ் பண்ணால் மீதி 2. இப்போ இந்த 2 இன்ச்சுக்கு நம்ம மறுபடியும் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா 5ல் பாதி 2.5, இதில் 2 இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது. ஸோ 3.75 இன்ச்சு வரும். 3.75 வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. 3.75 இன்ச்சு இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 17 இன்ச்சு. ஸோ அந்த 17 இன்ச்சில் நம்ம எவ்வளோ வைக்கணும்? 8.5 இன்ச்சு வைக்கணும். 8.5னா 8.25 இதில் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரவுண்டு நீங்கள் போட்டதுக்கப்புறம் 8.5 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மெத்தட் படி நீங்கள் கரெக்டாக இந்த மார்க்கெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடமும் நீங்கள் பேக் சைடு மார்க் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த இடமும் சேரும்போது அந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக உங்களுக்கு உட்காரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. இப்போ இந்த இடத்துல நம்ம 3.75க்கு பதிலாக 3 இன்ச்சோ அல்லது 3.25 இன்ச்சோ வச்சு மார்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆயிரும். இந்த இடம் ஜாஸ்தி ஆகும்போது என்ன நடக்கும்னா இந்த 3.75 இன்ச்சில் தான் ப்ளவுஸ் வந்து ரெடி அளவாக நிற்கும். ஸோ இதில் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆனதுனால இந்த அரை இன்ச்சு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இந்த இடத்துலையே உங்களுக்கு சுருக்கு மாதிரி விழும். இதே மாதிரி தான் பேக் சைடும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் 6 இன்ச்சு வச்சுருக்கிறோம். ஸோ இந்த 6 இன்ச்சுக்கு நீங்கள் மேலேயோ அல்லது கம்மியாவோ, இப்போ 6 இன்ச்சுக்கு பதிலாக நீங்கள் 6.5 வச்சிங்கன்னா இந்த இடத்துல ஷார்ட் ஆகும். அதனால என்ன ஆகும்னா இந்த இடம் மேலே தூக்கிட்டு வந்துடும்.
அதே இது அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த அதிகமாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத் வந்து கரெக்டாக கீழே இறங்கி வந்துடும். அதனால் இந்த இடத்துல அல்லது இந்த இடத்துல உங்களுக்கு சுருக்கம் வரும். அந்த மாதிரி எந்த சுருக்கம் வரக்கூடாது அப்படின்னா இந்த கால்குலேஷனை நீங்கள் யூஸ் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மார்பு சுற்றளவு வந்து, அதாவது அப்பர் செஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அந்த அப்பர் செஸ்ட்டில் இருந்து -10 இன்ச்சு பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவோட ரவுண்டு எடுக்கிறதுக்கு எவ்வளோ இறக்கம் வைக்கணுமோ அந்த இறக்கம் கிடைக்கும். அதே இது நீங்கள் இந்த அப்பர் செஸ்டில் இருந்து -6 இன்ச்சு அந்த கணக்கில் நீங்கள் மைனஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா எத்தனை மைனஸ் பண்ணியிருக்கீங்களோ அதில் உங்களுக்கு இந்த ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட இறக்கம் கிடைக்கும். ஸோ இந்த இறக்கத்தை நம்ம கரெக்டாக வச்சோம் அப்படின்னாலே blouse வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். மேலும் இதே மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட டெய்லரிங் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.